வணக்கம் பிள்ளைகளே, இன்று உங்களுக்கு ஒரு அழகான நன்னெறி கதையை சொல்லப் போகின்றேன். இதன் பெயர் எறும்பும் காகமும். ஒரு வெயிலான மதியம் சிறிய எறும்பு ஒன்று தண்ணீர் தேடி தேடி குளத்துக்கு வந்தது. தண்ணீர் குடிக்க முயன்றபோது சர் என்று கால் வழுக்கி தண்ணீரில் விழுந்தது. அந்த எறும்பு, ஆ, நான் மூழ்கப் போகிறேன் என்று அலறியது. அதே சமயம் அருகிலிருந்த மரத்தில் ஒரு நல்ல மனம் கொண்ட காகம் இருந்தது. அது எறும்பின் கஷ்டத்தை பார்த்தது. உடனே ஒரு இலை கடித்து குளத்தில் போட்டது. எறும்பு அந்த இலையின் மேல் ஏறி உயிர் பிழைத்தது. நன்றி காகமே என்று எறும்பு மகிழ்ச்சியுடன் சொன்னது. சில நாட்கள் கழித்து ஒரு வேட்டைக்காரன் அந்த காகத்தை குறிவைத்து வில்லால் எய்யப் போனான். அதை பார்த்த எறும்பு அவனது காலை கடித்தது. வலியால் வேட்டைக்காரன் வில்லியே கீழே போட்டு விட்டான். காகம் தப்பித்து பறந்து விட்டது. அன்பான பிள்ளைகளே, இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? நாம் நல்லதை செய்தால் அது நமக்கே நல்லதாக திரும்பி வரும். எப்போதும் நாம் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும் என்ற எண்ணம் எம்மனதில் எப்பவும் இருக்க வேண்டும். இதுதான் நான் இன்று சொன்ன நன்னெறிக் கதை. அடுத்த வாரமும் இன்னொரு அழகான கதை சொல்ல வருகின்றேன். அன்டில் then, நான் உங்கள் சிவரூபன். வணக்கம் பிள்ளைகளே.